அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்களுடைய இணைவு அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. எந்த விதியாலும் மாற்ற இயலாது. அந்த வகையில இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமல்லாது இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில முக்கிய 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிப்பதாலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்து செவ்வாய் 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் வலுப்பெற்று இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார மேம்பாடு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வீடு மனை விற்பதிலும் வாங்குவதிலும் ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்குது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஆன்மீக பெரியவர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசையை பெற இருக்கீங்க. முக்கியஸ்தர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக அமையிருக்கிறாங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்த சில சிக்கல்கள் மெல்ல மெல்ல தீருங்க. 3ஆம் இடத்தில் உள்ள புதன் உங்களுக்கு தாய் வழி உறவுகளின் மூலமாக நன்மை தருங்க. 3ஆம் இடத்தில் குரு இருந்தாலும் கூட அவர் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் பாதிப்பு இருக்காதுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. சூரியன் அனுகூலமாக இருப்பதால அரசாங்க காரியங்கள் பலிதமாகுங்க. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. குறிப்பா உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுக்கு தற்போது ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் நீங்கள் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் காரணமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வெற்றிகள் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த வாரம் யோகமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ராசியிலேயே தனாதிபதி செவ்வாயும் இருப்பதால பணப்புழக்கம் அதிகரிக்க இருக்குதுங்க. சென்ற வாரத்தில் தாமதப்பட்டு வந்த காரியங்கள் இப்பொழுது தடையின்றி நடைபெறக்கூடிய ஒரு தருணம் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழிலில் இருந்த ஏற்ற இறக்க நிலை மாற இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இதனால தங்களுக்கு தற்போது ஏழரை சனி தொடங்கிவிட்டாலும் கூட ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எந்த ஒரு செயலை மேற்கொள்வதாக இருந்தாலும் அதிக எச்சரிக்கை அவசியம் என்பதை மட்டும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் பகை கிரகமான குருவோடு இணைந்து சஞ்சரிப்பதால் உடன்பிறப்புகள் வழியில் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. முடிவுக்கு வந்த வழக்குகள் மீண்டும் தொடரலாங்க. இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையாது. வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. உறவினர்களிடம் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. இது போன்ற காலங்கள்ல வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன்களை வரவழைத்து கொள்ளலாங்க. ரிஷபராசி சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்கள்ல உத்தியோக ரீதியான பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. அதாவது வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் வரும்போது தாய் வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. தடை கற்கள் அகல இருக்குது. சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது நல்ல ஒரு வேலை அமையுங்க. வருமானமும் திருப்தி தரும் விதமா அமைய இருக்குது. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் அல்லது பணிபுரிய வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அதுவும் கை கொடுங்க. தொழில் வளர்ச்சி என்பது திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தனது சொந்த ராசியான மேச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தன பாக்கியஸ்தானாதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால பொருளாதாரம் உச்சநிலையை அடையுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. அருளாளர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்களுடைய ஆலோசனை தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் விதமாகவும் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஆதாயம் கிடைக்குங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால பிரச்சனைகள் வரலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம், நிறுவன மாற்றம் கூட ஏற்படலாம். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. மீனராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டுங்க. பெண்மணிகளுக்கு ஏழரை சனியால் பிரச்சனைகள் உருவாகலாங்க. அதனால் எல்லா விதத்திலும் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. இவை தேவைக்கு ஏற்ப வரவு வந்து சேரும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, ராசியில் உள்ள ராகு சில நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத விஷயத்தை கிடைக்காதவாறு செய்து ஏமாற்றத்தை தருவாருங்க. எனவே எந்த விஷயத்திலும் அதிக எதிர்பார்ப்பு கொள்வீங்க. அஷ்டமத்து கேது தீர்க்கப்படாத சில பிரச்சனைகளை தூண்டிவிடும் என்பதால இப்போதைக்கு அது குறித்து பெரிய முயற்சிகளை எடுக்காமல் பொறுமையுடன் இருங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்வதாக இருந்தாலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. பொறுமையாக சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இருந்தாலும் ஆன்மீக பெரியவர்கள் அல்லது ஆலோசகர்கள், முக்கியஸ்தர்களிடம் ஆலோசனை கேட்டு முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று நாக பிரதிஷ்டை உள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.